முயற்சி திருவினையாக்கும்னு ஏன் சொல்கிறாங்க? முயற்சி செய்தால் எதுவுமே தோல்வி அடையாது. அதுக்காக மற்றவங்க சொல்லி தான் நம்ம முயற்சி செய்யணும்னு அப்படி ஒன்றும் அவசியம் கிடையாது. நம்ம மனசுலேருந்து வரணும். நம்ம முயற்சி செய்தால், இந்த வேலை செஞ்சால் நமக்கு சாதிக்க முடியும். மற்றவங்கள நம்ம தாழ்வாக பேசினாங்க பாருங்கள், அவங்க எதிரே நம்மளால் உயர முடியும் அப்படின்னு நினச்சி இந்த வேலையை தொடங்குங்க. தொடங்குனீங்கன்னா எந்த வேலையாக இருந்தாலும் சரி, முயற்சி செய்தால் தோல்வி அடையாது. அதுக்காக தான் முயற்சி திருவினையாக்கும்னு சொல்கிறாங்க. ப்ளவுஸ் டிசைன்லாம் நல்லா இருக்கான்னு பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிசைன்லாம் உங்களுக்கும் வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.